ஹமாஸினுடைய ஊடக பேச்சாளர் அபு உபைதா அவர்கள் மிக தெளிவாக ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாரு. நீங்க 4 பேரை காப்பாற்ற 2 பேர் உள்ள வந்து உங்களுடைய பணைய கைதிகளில் பல பேரை கொன்று விட்டீர்கள். அந்த அதிர்ச்சிகரமான செய்தியை இப்ப அவர் கொடுத்திருக்கிறாரு. இப்ப துள்ளி குதிச்சவன் பூரா என்ன செய்வான்னா அடங்கி அதே இடத்துல விழுந்து அழுதுகிட்டு இருப்பாங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அவ்வளவுக்கு அங்க இருக்கக்கூடிய அபு உபைதாவினுடைய அறிவிப்பு அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சியான அறிவிப்பாக இருக்கும் என்பதிலே யாரும் சந்தேகப்பட முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவர்கள் தாக்குதலை அங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். 4 பேரை மீட்டிருக்கிறார்கள், பல பேரை அவர்கள் கொன்றிருக்கிறார்கள். எங்க மக்களையும் கொன்றிருக்கிறீங்க, 210 பேரை. உங்க மக்கள் பணைய கைதிகளாக இருந்தவங்களும் செத்து இருக்கிறாங்க. ஆனால் அதில் எத்தனை பேர் செத்து போயிருக்கிறாங்க என்கிற செய்திகளை இதுவரைக்கும் அபு உபைதா சொல்லல. இதுக்கு பிறகு சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எது எப்படி போனாலும் மீண்டும் பணைய கைதிகள் மேலே இருந்தவங்க கூட தற்போது பங்கருக்குள் அழைத்து செல்லப்பட்டு விடுவார்கள் என்பதை இன்றைக்கு ஆய்வாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் நாங்கள் 4 பேரை மீட்டெடுத்துட்டோம் மீட்டெடுத்துட்டோம் சொல்லும் போது இன்றைக்கு இன்னும் ஒரு செய்தியையும் அல் குதுஸ் பிரிகேட் வெளியிட்டிருக்கிறார்கள். நீங்க 4 பேரை மீட்டெடுத்ததா சொல்றீங்கன்னு கீழே ஒரு 18 பேரை போட்டோவை போட்டிருக்கிறாங்க பாருங்க. இதற்கு அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய தலைப்பே என்னன்னு கேட்டா, 4 பேரை மீட்கிறதுக்கு வந்து 18 பேரை இழந்துட்டு போயிட்டீங்களடா. பணைய கைதிகளும் தனியா செத்துருக்கிறாங்க. அது இஸ்ரேலுடைய அட்டாக்கால எப்படி பாலஸ்தீன காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் கொல்லப்பட்டார்களோ அதே போன்று இவர்களுடைய பணைய கைதிகளும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் அந்த மோதல்ல 4 பேரை மீட்டெடுக்க போய் 18 பேரை இழந்திருக்கிறான் பாருங்க. இப்ப யாருக்கு வெற்றி? 4 பேரை மீட்டெடுத்துட்டோம் அது வெற்றியா? 4 பேரை உசுரோட எடுக்க போய் 18 பேர் செத்துருக்கானே அதுவும் யாரு? வெல் ட்ரெயின்ட் ராணுவம் என்று பயிற்றுவிக்கப்பட்டவர்கள், ராணுவத்தின் முக்கியஸ்தர்கள். அதுல 18 பேர் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 4 பேர் மீட்கப்பட்டிருக்கிறார்கள், 18 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இன்றைக்கு நுசைராத்தில் நடைபெற்ற இந்த தாக்குதலில் 18 பேர் கொல்லப்பட்டிருக்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் பயங்கரவாத தடுப்பு பிரிவு, இஸ்ரேலுடைய டெரரிசம் சம்பந்தப்பட்ட பயங்கரவாத தடுப்பு பிரிவுல இருக்கக்கூடிய தளபதி, அதனுடைய தளபதி அர்னான் ஜமோரா என்கிறவரும் கொல்லப்பட்டிருக்கிறார். உங்க தலைவரையே காலி பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுடைய தலைவரையே காலி பண்ணியிருக்கிறாங்க. 4 பேரை மீட்டெடுத்தது தொடர்பாக இன்றைக்கு அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னன்னு கேட்டா, அவங்களுக்கு இந்த 4 பேருடைய செய்தி நெத்தனியாவுக்கு தேவைப்படுது. நாங்கள் மீட்டுட்டோம் பார்த்தீங்களா, என்ற ஆட்சியை கலைக்க நினைக்கிறியே, நான் உங்களுக்காக இருக்கிறேன், நான் உங்களை அவங்களெல்லாம் மீட்டெடுத்துட்டு வந்துடுவேன் அப்படிங்கிறான். ஆனால் இப்பொழுது செய்தி வெளியே போகும்போது தெரிய வந்திருக்கும், அவர்களுடைய படைப்பிரிவின் தளபதி கொல்லப்பட்டிருக்கிறார், 18 இராணுவத்தை சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அவருடைய பணைய கைதிகளும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு அபு உபைதா மிக தெளிவாக அறிவித்திருக்கிறார்.